ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி தில்லை நகர் 10வது கிராஸில் இருக்கிற மகாய் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். மகாய் ரெஸ்டாரண்ட்டில் எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சாட் வெரைட்டிஸ். ஆமாம், அதை சாப்பிட்லான்னு வந்தோம். வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ராஜஸ்தானி பெயிண்டிங் ஏ1ஆக இருந்தது. ஆமாம், அவங்க வாலில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த பெயிண்டிங் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே அழகாக இருந்தது ஒவ்வொரு பெயிண்டிங். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம மொதல் வந்து ஆர்டர் பண்ணது சூப் ஆர்டர் பண்ணியிருக்கோம். சூப்பில் என்னென்ன இருக்கும் பாருங்க, அடுத்து சொல்கிறேன் பாருங்க. இங்கே ஒரு தாத்தா அழகாக ஒய்யாரமாக ஊஞ்சலில் உட்காந்துருக்காருல. சூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் சூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு sweet corn, mushroom, beans, carrot இதெல்லாம் போட்டு சூப்பர் சூப் கொடுத்துருந்தாங்க. அடுத்து பானிபூரி ஆர்டர் பண்ணியிருந்தோம். அப்புறம் மசாலா பூரியும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். மசாலா பூரி வந்ததுக்கப்புறம் பாவு பஜ்ஜி. ஆமாம், அந்த 4 வெரைட்டிஸும் ஆர்டர் பண்ணியிருந்து ஒவ்வொன்றுமே எதுவுமே காரம் இல்லாமல் மீடியமான காரத்தில் சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட்டு வாங்க நம்ம சூப்பை ஒரு ட்ரை பண்ணி பார்த்தலான்னு சொல்லி எடுத்து பார்த்தேன். அதில் அந்த கார்னோடு நம்ம சாப்பிடும்போது ஸ்வீட் கார்ன் சூப்பராக இருந்தது. பாருங்கள், எடுத்து சாப்பிட்றோம். ஓஹோ, அப்படியே நம்ம வாய்க்கு ஒரு விருந்துன்னு சொல்ல முடியாது. ஆமாம், வாய் விருந்து இதுதான். நல்லா அருமையாக இருந்தது. அதை சாப்பிட்டுட்டு அடுத்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மசாலா பூரி. மசாலா பூரி சாப்பிட்டுட்டு இருக்க இருக்க நம்ம கண்ணை உறுத்திக்கிட்டே இருந்தது. பக்கத்தில் இருக்கிற பானிபூரி கரெக்டாக, ஆமாம், அந்த பானிபூரி எடுத்து ரசத்தை ஊற்றி, ஸ்வீட் ரசத்தை ஊற்றி அப்படியே அவங்க உள்ளே போட்டிருக்கிற அந்த உருளைக்கிழங்கு மசாலாவோடு எடுத்து வாயில் ஒரு துணி துணிச்சா பாருங்கள், நம்மளை மெய் மறந்து போகிற அளவுக்கு ஆக்கிடுச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்தது, டேஸ்ட்டாகவும் இருந்தது, வேறு லெவல். அடுத்து பார்த்தீங்கன்னா பாவு பஜ்ஜி. அது மேலே ஒரு அப்படியே லெமனை லைட்டாக ஒரு புளி புளிஞ்சு விட்டு நெல்லிக்காய் திங்கிற மாதிரி நாக்கு ஊற ஊற அந்த சைடிஷை தொத்து தின்னோம்னா சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஃப்ரீயாக இருக்கிறீங்க சண்டே அப்படின்னா ஃபேமிலியோட நேராக எல்லோரும் வாங்க. தனி கேபின் இருக்குது, ஃபேமிலியோட சாப்பிட்லாம், எல்லோரும் சாப்பிட்லாம். கொஞ்சம் ஒரு 1 ஹவர் நம்ம மைண்டை ரிலாக்ஸ் படுத்திக்கணும் அப்படின்னா நீங்கள் இங்கே வந்து எல்லாம் ட்ரை பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்தாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.